தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் தமிழ்நாட்டிற்கான அழைப்பிதழை இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் அவர்கள் கட்சியின் நிர்வாகிகள் குடும்பத்தினருக்கு வழங்கி துவக்கி வைத்தார். kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள குணலவாடி கிராமத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் நிர்வாகிகளின் குடும்பத்தினருக்கு திருச்சியில் பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறவுள்ள தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநாட்டிற்கான பத்திரிகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனரும் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினருமான பாரிவேந்தர் அவர்களுக்கு பெண்கள் ஆர்த்தி எடுத்தும் பணமாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மாநாட்டின் பத்திரிகை முறைப்படி தாம்பழத்தட்டில் பூ, பழம், பணம் வைத்து நிர்வாகிகள் குடும்பத்திற்கு வழங்கினர். தொடர்ந்து பேசிய பாரிவேந்தர், இந்த மாநாடு மற்ற அரசியல் கட்சிகளின் மாநாடு போல் இல்லாமல் ஒழுக்கத்துடனும் சிறப்பான முறையிலும் நமது சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கான மாநாடாக அமைய வேண்டும். அதற்கு இந்த மாநாட்டிற்கு இளைஞர்கள் மட்டுமல்லாமல் பிள்ளைகள் மற்றும் குடும்பத்துடன் வருவதற்கு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு மாநாட்டை சிறப்பிக்க அழைப்பு விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில அமைப்பு செயலர் எஸ் எஸ் வெங்கடேசன், மாநில விவசாய அணி செயலாளர் சபா ராஜேந்திரன், மாவட்ட தலைவர் பழனிசாமி, விழுப்புரம் மாவட்ட தலைவர் செந்தில்குமார், பார்க்குவளம் முன்னேற்ற சங்க மாவட்ட பொருளாளர் பொன்முடி, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, இளைஞரணி ரமேஷ் ஜெயக்குமார் மற்றும் kallakurichi Ulundurpet ஒன்றிய நிர்வாகிகள் மோகன், சக்திவேல், பாலு, பழனிசாமி உள்ளிட்டவர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஒன்றிய இளைஞரணி தலைவர் ராஜவேலு ஏற்பாடு செய்திருந்தார்.
நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்திய ஜனநாயக கட்சியுடைய நிறுவன தலைவர் மாந்தமை மாநில முதன்மை அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் எஸ் எஸ் விழுப்புரம் மாவட்டத்துடைய ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் ஐஜேகேவுடைய மாநில விவசாய அணி செயலாளர் அருமையண்ணன் சபா ராஜேந்திரன் அவர்களும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். விழுப்புரம் மாவட்ட மத்திய மாவட்ட தலைவர்.
நாம் ஏன் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் என்பதை சுருக்கமாக சொல்லி உங்களுக்கு விளக்கி அந்த நாளில் நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வந்து இந்த சமுதாயத்திற்கான இந்த பெருமையை கூட்டுகிற வகையில், பெருமைப்படுத்துகிற வகையில், பையன் போனா போதும், பேரன் போனா போதும், வீட்டுக்காரர் போனா போதுங்கிறது கிடையாது. எந்த அளவுக்கு பெண்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு மாநாட்டிற்கு பெருமை, நம்முடைய பார்க்க சொந்தத்திற்கு பெருமை. இன்றைக்கு இருக்கிற நாட்டு நடப்பில் ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எத்தனையோ சமுதாயம் கட்சிகளை பல ஆண்டுகளால் நடத்திவிட்டு நாம் அதன் பின்னால்தான் நமக்கு விழிப்பு.